டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லாமல் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க வண்டியுடைய பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் கிளச்சு சிங்கிள் கிளச் வந்து வருங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் ஓனர் ஒரு இயர் ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ஆர்சி அவைலபிளாக தாங்க இருக்கு வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளபலா இருக்கு பெட் வந்து அவ்வளவாக இருக்கு இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல வந்து அவ்வளபாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க இந்த மஹேந்திரா ஃபைஸ் அண்ட் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ராஜபாளையத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திரால ஃபைஸ் ஃபைவ் டி சர்பஞ்ச் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் கலபை கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடிக்கு மற்றும் அனைத்து வந்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே